எழுத்தாளர் மலர்வதி குமரி மாவட்டம் வெள்ளிக்கோட்டை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளியான இவரது தூப்புக்காரி என்ற நாவலுக்காக மத்திய அரசினுடைய சாகித்ய அகாடமி யுவ யுவ புரஸ்கார் விருது பெற்றவர். காத்திருந்த கருப்பாயி, தூப்புக்காரி, காட்டுக்குட்டி போன்ற நாவல்களையும் கருப்பட்டி என்ற சிறுகதை தொகுப்பையும் வெற்றுப்பக்கங்கள், சராவின் ஊஞ்சல், முதல் காட்சிகள் போன்ற படைப்புகளையும் வெளியிட்ட எழுத்தாளர் மலர்வதி அவருடைய அண்மையில் வெளியான கைதப்பூவு என்ற நாவல் தற்போது பரவலான வரவேற்பை பெற்று வருகிறது. நெல்லை மண்ணுக்கு இவர் புதியவர் அல்லர். இங்கே பல கல்வி நிறுவனங்களிலே உரையாற்றிய எழுத்தாளர் மலர்வதி அவர்களை இப்பொழுது உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான ஒரு இலக்கிய திருவிழாவில் மாணவர்களை சந்திப்பதே பெரிய மகிழ்ச்சி. எனக்கு இந்த அழைப்பை தந்த நெல்லை மண்ணிற்கும் இந்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கும் நன்றி. சிறப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தலைமை உரை வழங்கி சென்ற என் அன்பிற்குரிய கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி. அந்த கோயம்புத்தூர் மண்ணில் உண்மையாகவே நாம் இருவரும் சந்தித்த தருணம், நாம் பேசிக்கொள்ளவில்லை அதன் பிறகு. ஆனால் ஒரு என்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு பகிர்வு நான் அங்கு கொடுத்த போது அவங்க என் பக்கத்துல வந்து, மலர்வதி இது என்ன வாழ்க்கை அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அன்னைக்கு பதில் சொல்ல முடியல. நான் என்னைக்கு சொல்றேன், எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விளிம்பு நிலை எழுத்து. அது ஒரு விளிம்பு நிலை வாழ்க்கை. சாதியாலோ மதத்தாலோ அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு இங்க கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு விளிம்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு பொதுவான மனித வாழ்க்கை உண்டு, அப்படிதானே மாணவர்களே? நம்ம எல்லாருக்குமே ஒரு பொதுவான வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கை எங்கெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு சிறு போராட்டம் யாருக்கும் தெரியாம நடந்துகிட்டே இருக்கும். நமக்கு என்ன தேவை அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில்? இங்க எல்லாம் நம்ம ரெண்டு பேர் எனக்கு முன்ன பேசினவங்க அன்பை பத்தி பேசிட்டு போனாங்க. அடிப்படையில் ஒரு சமத்துவமான அன்புக்காக மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த அன்பு எங்கெல்லாம் முரண்படுகிறதோ அங்கெல்லாம் குழப்பங்கள் வருகிறது. என்னை பொறுத்தவரை விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது விளிம்பு நிலை பரிதாபத்திற்குரியதா? நிச்சயமாக இல்லை. விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது உங்களை பார்த்து ஐயோ பரிதாபம் அப்படின்னு சொல்வதற்கல்ல. என்னை பாருங்க, நம்முடைய சமூகத்தை, நம்முடைய வாழ்வியலை, நம்முடைய ஒரு கோட்பாடை தூக்கி நிறுத்தக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு சொன்னா கோட்டு சூட்டு போட்டு ரொம்ப அறிவில திகழ்ந்தவர்கள் அல்ல. இந்த சமூக ஓரத்தில் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு எளியவர்களும் தான் நம்முடைய சமூகத்தை, நம்முடைய தமிழை காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு அண்டியாபீசுக்காரி அப்படின்னா முந்திரி பருப்பு தொழிற்கூடத்துல வேலை செய்யக்கூடியவா. எங்க இடத்துல அவங்களை அண்டியாபீஸ்ன்னு சொல்லுவோம். அண்டியாபீசுக்காரி ஒன்றும் பெரிய மேம்பட்டவள் கிடையாது. அவளை வந்து பின்னாலதான் தள்ளி வச்சிருப்பாங்க. அவளுக்கு படிப்பு இருக்காது, ஒரு சமூகம் கட்டமைத்த அழகு இருக்காது, அவளுக்கு ஆங்கிலம் தெரியாது, அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு மேம்போக்கான இடத்துல அவளுக்கு இடமே இல்லை. அவ ஒரு மரத்தை நட்டு வளர்த்துட்டு இருக்கிறா. அந்த மரத்தை முறிப்பதற்காக பெரிய அறிவில் சிறந்தவர்கள் எல்லாம் கூடி ஆலோசனை செய்கிறார்கள். இது நம்ம நிறைய இடங்களில் கேட்டிருப்போம். அவ மட்டும் ஓடி போய் அந்த மரத்தை கட்டி பிடிச்சு சொன்னா, ஏய் முதல்ல என்ன கொல்லு, அப்புறம் நீ மரத்தை கொல்லு. இதுதான் விளிம்பு நிலையினுடைய மனம் என்பது இங்குதான் இருக்கிறது. ஒரு மலையை அழிப்பதற்கும் ஒரு நீர்வளத்தை அழிப்பதற்கும் இன்னைக்கு ஆலோசனை கூட்டங்கள் யார் நடத்துகிறார்கள் என்றால் விளிம்பு நிலை மக்கள் அல்ல. இந்த மக்கள் போராடுகிறார்கள் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு, இந்த நிலத்தை காப்பாற்றுவதற்கு. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை ஒருபோது நாகரிகமாக இருக்காது. நீங்க பார்த்திருப்பீங்க, விளிம்பு நிலையில் வாழக்கூடிய எந்த மக்களுடைய வாழ்க்கையும் ஒரு அழகியல் கூறுகளோடு இருக்காது. இவர்களுக்கு அழகு நிலையம் தெரியாது, இவர்களுக்கு நாகரிகமாக பேச தெரியாது, இவர்களுடைய பேச்சில் ஏதோ ஒரு ஒரு அழகியல் இருக்காது. ஆனால் இந்த சமூகம் இவர்களை பின்னால் போட்டு வச்சிருக்கோம். இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பட்டிக்காடுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த பட்டிக்காடு தான் நம்முடைய பண்பாடை, நம்முடைய வாழ்வியலை, நம்முடைய நாகரிகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதனால் விளிம்பு நிலை வந்து பரிதாபத்திற்குரிய நிலை அல்ல. ஒரு மேம்பட்டவன் அனுபவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை மகிழ்ச்சி என்று சொல்ல முடியாது. ஒரு அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதோடு கரைந்து வாழ்ந்து பழகியதாலும் என்னவோ. இங்க எத்தனை பேர் ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிடுவீங்க? ஒரே ஒரு பிள்ளை மட்டும் அப்படி சொல்றான். நம்ம ஆண்கள் சகஜம், பெண்கள் எத்தனை பேர் டீ கடைக்கு போவீங்க? எத்தனை பேர் மீன் கடைக்கு போவீங்க? எத்தனை பேர் சகஜமான ஒரு பொது வாழ்க்கைக்குள் போவீங்க? ஐயா அதெல்லாம் வெக்க பரியடு, எங்க ஊர்ல பரியடுன்னா அவமானம்னு சொல்லுவோம். இல்ல இல்ல, அந்த வாழ்வியலை தேட வேணும். அந்த வாழ்வியலினுடைய சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அந்த விளிம்பு நிலை மக்களுக்கே உரியது. இனி பாருங்க, ஒரு நிகழ்வுல போனா ஒரு பெரிய கரண்டி எல்லாம் போட்டு தருவாங்க. சத்தியமா எனக்கு அந்த கரண்டி எல்லாம் பிடிங்க பிடிங்க தின்னவே பிடிக்காது, வராது. இந்த அஞ்சு விரலையும் போட்டு பிசுக்கி சாப்பிடும் பாரு, அது விளிம்பு நிலை வாழ்க்கை, கொண்டாட்டத்துக்குரிய வாழ்க்கை. ஆக விளிம்பு நிலையும் ஒரு வேதனைக்குரிய வாழ்க்கையில இருக்கு. அதாவது யதார்த்தம், மண், மொழி, மரம், மக்கள், பண்பாடு என்ற யதார்த்தத்தில் வாழக்கூடிய விளிம்பு நிலையை இந்த அறிவு சார்ந்தவர்கள் என்கிற பெயரில் என்ன செய்யறாங்கன்னு நசுக்குறாங்க. அவங்க மீண்டு எழுவதற்கு போராடுகிறார்கள். அந்த எழுத்தை சமூகத்திற்கு ஒரு படைப்பாளியாக நான் கொடுப்பதற்கும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
பொதுவாக விளிம்பு நிலை அப்படின்னு பேசும்போது எனக்கு இன்னைக்கு என்ன தோணுச்சுன்னா, விளிம்பு நிலை எழுதுவதால் என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க பாடுபட்டு துக்கப்பட்டு தான் நீங்க எழுதணும். என்ன சொல்லுவாங்க, பாரதி வறுமையை அனுபவித்தார், எல்லாரும் கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லுவாங்க, எழுத்தாளன் அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவன் சொர்க்கத்துல இருந்து வாழக்கூடியவன் அப்படின்னு. மாசம் பிறந்துச்சுன்னா நியூஸ் பேப்பருக்கு காசு கொடுக்கறதுக்கு மனசு பராணப்படும். யாரும் ஒரு படைப்பாளி என்பதற்காக இலவசமாக நாளிதழை எந்த எழுத்தாளருக்கும் போடவில்லை. அது நம்ம இடையிடையே நிற்ப நிப்பாட்டணும். அப்புறம் ஏதாவது ஒரு பத்திரிகை நமக்கு இலவசமாக வந்து சேருதா அப்படின்னா நிச்சயமா வராது. ஏதாவது புத்தகங்கள் இலவசமா கிடைக்கும் அப்படின்னா கிடைக்காது. ஆனா இதை கூட ஒரு அடிப்படையில் ஒரு விளிம்பு நிலையில் வாழ்வதாலும் நான் கஷ்டப்படதான் செய்கிறேன். ஆனா எனக்கு அது பிடிச்சிருக்கு. அந்த விளிம்பு நிலையை கொண்டாடுவதற்கு பிடித்திருக்கிறது, அந்த வாழ்வியலை கொண்டாட பிடித்திருக்கிறது. சமீபத்தில் ஒரு அதை நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். விளிம்பு நிலை என்பது என்ன அப்படின்னா, நம்முடைய துன்பங்களை சிலர் மறைக்கிறார்கள். வாழ்வினுடைய அந்த யதார்த்த நிலைகளை நாகரிக போர்வையில் போர்த்தி கொண்டு ஒரு அழகியலை வெளிப்படுத்துகிறார்கள். கொத்து வேலை, கொத்து வேலைன்னா கட்டிட வேலை. கட்டிட வேலைக்கு சிற்றால போகக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் இது ஒரு பொதுவான விஷயம். மாதவிடாய் வரும்போது அந்த பொண்ணு என்ன செய்வா அப்படின்னா, அது நான் ரொம்ப சின்ன வயசுல கேட்டதுதான். ஆனா இன்னைக்கு இதை குறித்த சர்ச்சைகள் எல்லாம் வரும்போது நான் அதை யோசிக்கிறேன். ஒரு நாப்கின்ங்கிறது ஒரு நாகரிகம் வளர்ந்த பிறகு வந்தது. ஆனா ஒரு கையால் வேலைக்கோ, ஒரு அண்டியபிஸ் வேலைக்கோ, ஒரு அடிமட்ட தொழிலுக்கோ புரிய போகக்கூடியவங்களுக்கும் அந்த மாதவிடாய் வரும்போது அவ என்ன செய்திருப்பா, அதை என்கிட்ட ஒரு பொண்ணு பகிர்ந்துகிட்டாங்க. காலையில எடுத்து மடிச்சு வச்ச துணி சாயங்காலம் வரைக்கும் அதை கொண்டு தெரியுது. விளிம்பு நிலை இங்கதான் இருக்கு. அது அங்க வேலை செய்யக்கூடிய கன்றாகும் பார்க்கல, கொத்தனும் பார்க்கல, அவளை அப்பப்ப காணாது. அவ உண்மையிலே சொல்றா, என்னுடைய சிறுநீரை பிழிந்து அந்த கசடை அழைத்து விட்டு அதே இடத்துல திருப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. விளிம்பு நிலை இங்கதான் இருக்கு. இது இன்னைக்கு எத்தனை நிறுவனங்கள் உள்வாங்குகிறது, எத்தனை பேர் இதை பத்தி நம்ம பேசுறோம். அப்ப நான் எழுத வேண்டிய கடமை இருக்கு. ஏன் அவளுக்கு பாதுகாப்பு கொடு, அவளுக்கு வலிக்குது, அவளுக்கு அந்த இடத்துல ஊழல் இருக்கு, அவ கஷ்டப்படுற, இதை யார் பேசுவா? இதுதான் விளிம்பு நிலை. அப்ப இந்த விளிம்பு நிலை என்பது நம்ம பரிதாபத்திற்குரியதல்ல, பேச மறுப்பதே பேசிக் கொண்டிருப்பது. இன்னைக்கு பெருமாள் முருகனை பத்தி சொன்னாங்க இல்லையா? பெருமாள் முருகனுடைய பேய்க்கதைகள் நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க.
ஐயா, ஒரு மலத்துக்குள்ளாலும் ஒரு வாழ்வியல் இருக்கா? இருக்கு. இன்னைக்குதான் கழிவறைகள் இருக்கு. நான் ஒரு இருபத்தி ஒரு வயது வரைக்கும் திறந்த வெளி க ஒரு கழிவறைகள்ல அது கூட ஒரு என்ஜாய் பண்ணி தான் நாங்க எல்லாம் கடந்து வந்தோம். அதுல அழகு இருக்கு, பிரச்சனை இருக்கு. ஆனா அதுல கூட ஒரு வாழ்வியல் இருக்கா இருக்கான்னா இருக்கு. இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பேசுறோம், ஆனா சரி சமமான ஒரு கழிவறை வசதி கூட நம்முடைய தேசத்தில் இல்லை. அது உண்மை. அது ஏன் இல்லை? அப்ப இந்த விளிம்பு நிலையை பற்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் சில படைப்பாளிகள் கூட, ஏன்னா என்னையில நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் விளிம்பு நிலை, அவன் எப்ப பாரு பாசிட்டிவ் என்ன ஒரு நெகட்டிவ் தான் சொல்லிட்டு இருப்பான். இல்ல, சந்தோஷம் இருக்கு. ஒரு மாடு அழுதால் அது சத்தம் போட்டு எனக்கு ரசிக்க தெரியும். ஒரு குயிலினுடைய குரல் எனக்கு கேட்க தெரியும். எனக்கு வாழ்க்கையை கொண்டாட தெரியும். அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அறத்தை எனக்கு சுவைக்க முடியும். ஆனால் அந்த ஒரு விளிம்பு நிலை எழுத்து ஒன்றும் பரிதாபத்திற்குரிய எழுத்து அல்ல. அடிப்படையில் ஒரு என்ன, நேற்றைக்கு கூட ரேஷன் வாங்குறதுக்கு கியூல போய் நிற்கும் போதும், ஒரு தர்மாஸ்பத்திரியில மருந்து வாங்க நிற்கும் போதும், ஒரு பஸ் பயணத்துல நெருங்கி நிற்கும் போதும் நான் நினைப்பேன், நான் நம்ம ஒரு எழுத்தாளர், விருதாளர், இதெல்லாம் நமக்கு பெரிய விஷயம் இல்லை. சராசரியாக தரையில் இறங்கி ஒவ்வொரு நாளும் அந்த தரையினுடைய வாழ்க்கையை முகர்ந்து இந்த உலகம் அந்த விளிம்பு நிலையை கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய படைப்புகளை நான் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறேன். மதம் சார்ந்த கட்டமைப்புகள், இன்னைக்கு மதம் கூட ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அது நான் சார்ந்த மதமாக இருந்தாலும் சரி, யார் சார்ந்த மதமாக இருந்தாலும் சரி, அங்கும் ஏழைகள் விளிம்பு நிலையில் தான் இருக்கிறார்கள். ஐயா, ஒருத்தன் இறந்துருக்கான், புதைக்கிறதுக்கு இவ்வளவு வரி பாக்கி இருக்கு, நீ கட்டிட்டு தான் உங்களை புதைக்கணும். யார் சொன்னா அப்படி? இயேசு சொன்னாரா? அப்ப இந்த மதங்களை கட்டமைப்பது யார்? கண்ணால பாக்குறேனா, இவ்வளவு ரூபாய் உனக்கு வரி பாக்கி இருக்கு, நீ குருசடி கட்டல, நீ அதுக்கு கொடுக்கல, இதுக்கு கொடுக்கல, நீ இதை கொடுத்துட்டு அவனை புத. அவன் எங்க போவான்? யார் பேசுவா இத? போயா, நீ உன்னுடைய மதம் எனக்கு முனிசிபாலிட்டி இருக்குன்னு தூக்கிட்டு போறான். விளிம்பு நிலை துன்பகரமானது, ஆனால் போராட்டமானது. இந்த சமூகத்தில் விளிம்பு சார்ந்த கதைகள் அத்தனை இன்று ஒரு போராட்டங்களாக வந்து கொண்டிருக்கிற அந்த மாணவர்கள் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இங்க நம்முடைய தலைவர் சொன்னது போன்று இங்க விதைக்கப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சும்மா இல்லை. மலர்வதி சும்மா இருந்து எழுதவே இல்லை. ஏசி அறையிலேயோ இல்ல குளிரூட்டப்பட்ட ஒரு சுகத்திலேயோ இல்ல பயங்கரமான சம்பளத்திலேயோ இருந்து உட்கார்ந்து எழுதல. ஒரு லேப்டாப் தூக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் இல்லாம தான் ஓடி திரிஞ்சு திரிஞ்சு எழுதிட்டு இருப்பேன். ஏன் போராட்டம்? இந்த சமூகம் பிழைக்க வேண்டும், அந்த விளிம்பு நிலையை கொண்டாட வேண்டும். தோப்புக்காரி எழுதி பத்து ஆண்டுகள் ஆகிறது, இன்றும் அந்த விளிம்பு நிலை போராடி கொண்டிருக்கிறது.
வாழ்க்கையை வடிவம் செய்வோம், விளிம்பு நிலையை முத்தம் செய்வோம். நன்றி.
எழுத்தாளர் மலர்வதி அவர்களுக்கு நன்றி. இன்றைக்கும் அவருடைய வாழ்க்கை ஒரு போராட்டமாகத்தான் இருக்கிறது. அது அவருடைய எழுத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலே வாழ்க்கையை அருகிலிருந்து தரிசித்தவன் என்ற முறையிலே உறுதியாக கூற முடியும். அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு, எனக்கு, எல்லோருக்குமே ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது நண்பர்களே.